அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் TNPSCக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காவலர் தேர்வாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய TNPSC தேர்வாக இருக்கட்டும், கண்டிப்பாக இது போல் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் சொல்லி நம்மளுடைய இதில் டெஸ்ட்டில் வந்து கேட்குறாங்க. அதில் அந்த பகுதியிலிருந்து நம்ம ஒரு வீடியோ நான் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்திய முக்கிய சிறப்பு பெயர்கள். இதுக்கு முன்னால் நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அதாவது தமிழின் முதன் முதலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது இந்திய முக்கிய சிறப்பு பெயர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில ஊர்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்துக்குரிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவலை பாருங்கள். இந்த தகவலுக்கான PDF அப்படியே நான் அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். தங்க நகரம் அமிர்தசரஸ், பிங்க் நகரம் ஜெய்ப்பூர், இந்தியாவின் நுழைவு வாயில் மும்பை, இந்தியாவின் ஹாலிவுட் மும்பை, விழாக்களின் நகரம் மதுரை, தக்கான ராணி பூனே, தக்ஷின் கங்கா என்று அழைக்கப்படுவது கோதாவரி, விருத்த கங்கா என்று அழைக்கப்படுவது கோதாவரி, ஆசியாவில் முட்டை கிண்ணம் ஆந்திரா, தெற்கின் மான்செஸ்டர் அதாவது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர், நவாப்களின் நகரம் அதாவது தமிழ்நாட்டோட மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர், தெற்கு மான்செஸ்டர் அப்படின்னா வந்து என்ன சொல்லுவோம், நம்ம இந்தியாவின் மான்செஸ்டர் வந்து மும்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நவாப்களின் நகரம் லக்னோ, கிழக்கின் வெனிஸ் கொச்சின், வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படக்கூடிய நதி எந்தன்னு கேட்டீங்கன்னா தாமோதர் நதி, பீகாரின் துயரம் கோசி நதி, நீலமலை என்று அழைக்கப்படுவது நீலகிரி மலைய, புண்ணிய நதி கங்கை, அரண்மனை நகரம் கொல்கத்தா, 5 நதிகளின் மாநிலம் பஞ்சாப். பஞ்ச் அதனாலதான் வச்சிருக்காங்க, பஞ்ச் அப்படின்னாலே அஞ்சுன்னு அர்த்தம். 5 நதிகள் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து பஞ்சாப். நெசவாளர்களின் நகரம் பானிபட், ஏரி நகரம் ஸ்ரீநகர், கோவில் நகரம் புவனேஸ்வர், கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது வாரணாசி, பேரணிகளின் நகரம் புதுடில்லி. அதாவது கோவில் நகரம் அப்படின்னா புவனேஸ்வர், கோவில்களின் நகரம் அப்படின்னா வாரணாசி, பேரணிகளின் நகரம் புதுடெல்லி. இந்தியாவின் சொர்க்கம் ஜம்மு காஷ்மீர், இந்தியாவின் போஸ்டன் அகமதாபாத், இந்தியாவின் சுவிட்சர்லாந்து காஷ்மீர், இந்தியாவின் பீட்ஸ்பர்க் ஜாம்ஷெட்பூர், இந்தியாவின் நுழைவாயில் பம்பாய், இந்தியாவின் விளையாட்டு திடல் காஷ்மீர், இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை, 7 தீவுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது மும்பை, விண்வெளி நகரம் பெங்களூர், அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் நகரம் கொச்சின், பூங்கா நகரம் பெங்களூர், இந்தியாவின் மின்னணு நகரம் எலக்ட்ரானிக் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பெங்களூர், தமிழ்நாட்டோட நுழைவு வாயில் தூத்துக்குடி, வாசனை தோட்டம் என்று அழைக்கக்கூடிய மாநிலம் கேரளா, இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் பெங்களூர்.
மலைகளின் ராணி முசோரி, ஸ்டீல் நகரம் ஜாம்ஷெட்பூர், கடவுளின் வசிப்பிடம் பிரயோக், அலகாபாத்தில் இருக்கக்கூடிய பிரயோக். இரட்டை நகரங்கள் என்று அழைக்கப்படுவது ஹைதராபாத் மற்றும் செகந்திராபாத். இந்த நகரங்களை இரட்டை நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. Thank you so much. Thank you.